Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய சக்தி பீடங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட நிறைவு பகுதியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய சக்தி பீடங்கள் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்தியா முழுக்க மட்டுமின்றி இந்தியாவுக்கு பக்கத்து நாடுகளில் இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். தேவியினுடைய உடல் பாகங்கள் சிதறி விழுந்த இடங்களுக்கு தான் சக்தி பீடங்கள்னு பேர். அங்கே போய் நாம் வழிபாடு செய்கிற போது நம்முடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இங்க அப்படியே அம்பாளினுடைய அந்த சொரூபத்தை உணர முடியும். அதுதான் சக்தி பீடங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அம்பாளினுடைய உடல் பாகம் விழுந்த இடத்துல நீங்க என்ன கேட்டாலும் அம்பாள் உங்களுக்கு கொடுத்து விடுவாள் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி பீடத்தை பத்தி தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். Mysore ல இருக்கு சாமுண்டீஸ்வரி சக்தி பீடம். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சில பேர் நேர்ல கூட போய் பார்த்துருக்கலாம். பெண்களுக்கு சாமுண்டி அப்படின்னு பேர் வைப்பாங்க. சாமுண்டீஸ்வரி சக்தி பீடம். அது என்ன சாமுண்டீஸ்வரி அப்படின்னா, சும்பன் நிசும்பன் என்கிற இரண்டு அசுரர்கள், அவர்களினுடைய தளபதிகளாக இருந்தவர்கள் தான் சண்டன் முண்டன். இந்த சண்டன் முண்டன் ரெண்டு பேரையும் அம்பாள் வதம் செய்தால், அதனாலதான் அவளுக்கு பேரே சாமுண்டீஸ்வரி. நம்ம நவராத்திரி சமயங்கள்ல அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு அலங்காரம் பண்ணுவோம். ஒரு நாள் ராஜேஸ்வரியா அலங்காரம் பண்ணுவோம், ஒரு நாள் மகாலட்சுமியா அலங்காரம் பண்ணுவோம், ஒரு நாள் சரஸ்வதியா அலங்காரம் பண்ணுவோம், ஒரு நாள் வராகியா அலங்காரம் பண்ணுவோம். அப்படி ஒவ்வொரு நாளும் அம்பாளை அலங்காரம் செய்வோம் இல்லையா? அதுல ஒரு நாள் சாமுண்டியாக அவளை அலங்காரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சாமுண்டி யாரு அப்படின்னா, போர் வீரர்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர். அப்ப போர் வீரர்கள் மட்டும்தான் கும்பிடணுமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. யாருக்கெல்லாம் எதிரி தொல்லை இருக்கோ, இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, நிறைய தொழில் போட்டி இருக்கு, நிறைய தொழிலில் எதிரிகள் இருக்காங்க அப்படிம்பாங்க. யாருக்கெல்லாம் எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்களோ, அது தொழிலன்னு இல்லை, நம்ம வீட்டிலேயே உறவினர்களே நமக்கு எதிரியா இருப்பாங்க, உறவினர்களே நமக்கு பகைவர்களா இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்க போனாலும் எனக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அலுவலகத்துல, வேலை பார்க்குற இடத்துல, பக்கத்து வீடு, எய்த்த வீடு, இந்த மாதிரி எதிரி தொல்லை இருப்பவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தான் சாமுண்டீஸ்வரி. Mysore ல இருக்கிறாங்க. Mysore மகாராஜா குடும்பம் இருக்கு இல்லையா? Mysore க்கு போகும்போது நீங்க அந்த பேலஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த அரண்மனையை சேர்ந்த மகாராஜா குடும்பத்தினர் தான் சாமுண்டீஸ்வரி சக்தி பீடத்திற்கு திருப்பணி செய்து இன்னைக்கு அதை இவ்வளவு பிரபலமா இருக்கு அப்படின்னா அவர்கள் செய்த திருப்பணியும் அதற்கு ஒரு காரணம். நீங்க Mysore க்கு போகும்போது சாமுண்டீஸ்வரியை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். சக்தி பீடங்களுக்கு சென்று நாம் வழிபாடு செய்கிற போது அம்பிகையினுடைய அருளை நாம் அபரிமிதமாக அப்படியே பெற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.